நம் கண்களுக்கு முன்பாக பஞ்சத்தின் உச்சத்துக்கு பூமி போகுது. சரி, இவ்வளவும் உண்மையா? வசனத்தின்படி இவ்வளவும் கரெக்டாக நடந்திருக்குது. வசனத்தில் சொன்னது உண்மை, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதுக்கு ஒரு சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட். சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்னா இதை கொஞ்சம் உறுதிப்படுத்துகிற மாதிரி. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கொரோனா வரத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினாலுல பில்கேட்ஸ் திடீர்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாரு. ஒரு நோய் ஒன்று வரப்போகுது, சுவாச கோளாறு உள்ள நோய், பெரிய பாதிப்பை ஏற்படுத்துன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணார், தன்னுடைய மைக்ரோசாஃப்ட்லேருந்து ஷேர்ஸ் எல்லாம் வித்ட்ரா பண்ணி மருந்து தயாரிக்கிறதுக்கு இன்வெஸ்ட் பண்ணார். அப்போ எல்லாரும் கேட்டாங்க, எதுக்கு இப்படி பண்ணுறீங்கன்னா, இல்லை இல்லை ஃபியூச்சரில் நான் வரும்னு கணிக்கிறேன் அப்படின்லாம் சொன்னார். கரெக்டாக அவர் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் என்ன வந்துச்சு? கொரோனா வந்துச்சு. இப்போ வேக்சின் இருக்குல்ல, உலகத்தில் ஆறு வேக்சின் தான் WHO ஒத்துக்கிட்ட வேக்சின். அந்த ஆறில் மூணு பில்கேட்ஸ் இது, ஒன்று ரஷ்யாவுது, ஒன்று இந்தியாவுது. இன்னும் இந்தியாவது அப்ரூவல் ஆகலை, கொடுத்துருக்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பில்கேட்ஸோட இந்த கேவி ஃபவுண்டேஷன்ஸ் அவங்களுக்கு தான் மூணு இருக்குது. இவன் இந்த பில்கேட்ஸ் எப்படி இதை கணிச்சாரு அப்படின்னு கேட்டால் அதுக்கு பின்னாடி நிறைய கதைகள் இருக்குது, நிறைய டிராமாக்கள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது அவங்கவுங்க இஷ்டம். இது இப்போ நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம். இப்போ பில்கேட்ஸ் என்ன பண்ணுறாரு, அதான் கேள்வி. இப்போ கொரோனாவை பற்றி அவர் பேசலை. பில்கேட்ஸ் இப்போ என்ன பண்ணுறாரு தெரியுமா? நீங்கள் போய் கூகுளில் போட்டு பாருங்க, உலகத்தின் நம்பர் ஒன் விவசாயி யாருன்னு பார்த்து பாருங்க. நம்பர் ஒன் அக்ரிகல்ச்சர் ஃபார்மர் யாருன்னு போட்டிங்கன்னா பில்கேட்ஸ் பேர் தான் வரும். பில்கேட்ஸ் இப்பொழுது விவசாயம் பண்ணுகிறார். இங்கே பாருங்க, பில்கேட்ஸ் இப்பொழுது விவசாயம் பண்ணுகிறார். இந்த அமெரிக்காவில் அந்த பச்சை கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாமே அவருடைய ஃபார்ம் லேண்டு. ரெண்டு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் ஏக்கர் வாங்கியிருக்கிறார். எப்பத்துலேருந்து? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேருந்து மொத்த விவசாயம் பண்ணி, நீங்கள் நினைக்கிற மாதிரி நம்ம பண்ணுற மாதிரி நார்மல் விவசாயம்லாம் இல்லை, பெரிய பெரிய கொடவுன்ஸ், கொடவுன்னா ஏக்கர் கணக்குள்ள கொடவுன் கட்டி பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் உணவுப் பொருட்கள் கெடாதவாறு பதப்படுத்தி வைக்கிறார். பில்கேட்ஸ் மட்டும் பண்றாரானா இல்லை, அவரோட சேர்ந்து உலக பணக்காரர்கள் நிறைய பேர் இதை செஞ்சிருக்கிறாங்க. அமெரிக்காவில் மட்டுமே எட்டு லட்சம் ஏக்கர்ல விவசாயம் நடக்குது, உலகளாவிய நடக்குது எல்லா நாட்டிலையும். அவங்க எல்லாரும் எல்லா நாட்டிலையும் கொடவுன் கட்டுறாங்க. கொடவுன் கட்டி பொருட்களை கொண்டு போய் சேர்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இவங்கள இது பாருங்க, இது வந்து சைனாவில் காஃப்கோன்னு ஒரு நிறுவனம், சைனாவுடைய அரசாங்க நிறுவனம். இவங்க என்ன பண்றாங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் விளைச்சல்ல ஃபிஃப்டி பர்சன்ட்டை கொண்டு போயிட்டு சேவ் பண்ணிடுறாங்க சேவ் பண்ணிடுறாங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் தான் மக்களுக்கு கொடுக்குறாங்க. ரேஷன்ல எல்லாத்தையும் பாதியாக்கிட்டாங்க. சைனால வந்து நம்மள மாதிரி அரிசி சாப்பிட்றவங்க எல்லாத்தையும் பாதி ஆக்கியாச்சு. ஏன் எல்லா நாடுகளும் இப்போ இந்த மாதிரி பதுக்கல் செய்து, நார்த் ஈஸ்ட் சைனால, வடகிழக்கு சைனால ஒரு மாகாணம் முழுக்க குடவுன் கட்டியிருக்கிறாங்க. இது வந்து அஃபிஷியல் நியூஸ். இந்த நியூஸ்ல அதை பற்றி தான் சொல்றாங்க. எந்தெந்த ஏரியாவில் எத்தனை எத்தனை குடவுன் கட்டியிருக்கிறாங்க, எவ்வளோ சேவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன் திடீர்னு உலக நாடுகள் எல்லாம் இப்படிப்பட்ட காரியத்தை செய்ய தொடங்கி இருக்குது?
கொரோனா வர்றதுக்கு முன்னாடி மருந்து தயாரிக்கிறதுக்கு அவங்க என்ன பண்ணாங்க? ரெடி ஆயிட்டாங்க. இப்போ இவங்க உணவை பதப்படுத்துறாங்க அல்லது பதுக்குறாங்க. என்ன காரணமா இருக்க போது? அப்ப பின்னாடி அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ற அடுத்த பேரழிவு ஒன்று பூமிக்குள் என்ன செய்ய போகுது? வரப்போது. அது என்னவா இருக்க வாய்ப்பு இருக்கிறது? பஞ்சம்னு அவங்க கெஸ் பண்றாங்க. அதனாலதான் எல்லாத்தையும் சைனால ஒரு ரூல் ஒரு மாகாணத்தில் போட்டிருக்கிறாங்க. எல்லா ஹோட்டல்ஸ்லையும் அந்த மாகாணத்தில் இருக்கிற ஹோட்டல்ஸ்ல எல்லாம் ஃபிஃப்டி பர்சன்ட் சாப்பாடு தான் அளவு சாப்பாடு. இப்போ எவ்வளோ கொடுத்தீங்க ஒரு பிளேட்டா? ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுங்க போதும், இதுக்கு மேலே கொடுக்கக்கூடாது ரூல் போட்டிருக்கான். ஜனங்களை குறைவாக சாப்பிட சொல்கிறான். ஏன் திடீர்னு இந்த மாதிரி ரூல் வருது? உலகளாவிய மிக மோசமான மூன்றாவது முத்திரைக்கான காலம் தொடங்கிவிட்டது எல்லா பக்கமும். எப்படி தொடங்கிருச்சுன்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, இப்போ நீங்க ஒரு வீடியோ பார்த்தீங்கல்ல கொள்ளை நோய்க்கு, அந்த வீடியோ ஞாபகத்தில் இருக்குதா? அதில் சொன்ன வார்த்தையெல்லாம் ஞாபகம் இருக்கா? எதை ஞாபகம் இருக்கா இல்லையா? இப்போதான் பார்த்தீங்க. உலகத்தில் மிகப்பெரிய கொள்ளை நோய் ஒன்று வரப்போகிறது, இதுவரைக்கும் உலகம் கண்டிராத பேரழிவை ஏற்படுத்தும். இந்த வேர்ட்ஸ் எல்லாம் இப்போ ஐநா சபை இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்குது. எதுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்குதுன்னு கேட்டீங்கன்னா பஞ்சத்துக்கு. இது பாருங்க, இது ஐநா சபையோட வீடியோ. இந்த வீடியோல என்ன சொல்றாங்கன்னு மட்டும் கொஞ்சம் கவனிங்க.
உணவு தட்டுப்பாட்டால் உணவு தட்டுப்பாட்டால் உலகம் பேரழிவை சந்திக்கும் என்று ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டரஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
சவுண்ட் அவ்வளவுதானா?
ஜெர்மன் தலைநகர் பெர்லினில் பணக்கார மற்றும் வளரும் நாடுகளைச் சேர்ந்த அதிகாரிகள் பங்கேற்ற கூட்டம் நடந்தது. இந்த கூட்டத்தில் உணவு தட்டுப்பாட்டால் உலகம் பேரழிவை சந்திக்கும் என்று ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டரஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஜெர்மன் தலைநகர் பெர்லினில் பணக்கார மற்றும் வளரும் நாடுகளைச் சேர்ந்த அதிகாரிகள் பங்கேற்ற கூட்டம் நடந்தது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டரஸ் பருவநிலை மாற்றம், கொரோனா ஆகியவை முன்னெப்போதும் இல்லாத அளவிற்கு பட்டினி பிரச்சினையை உருவாக்கின என தெரிவித்தார். உணவு கிடைக்காத பிரச்சினை உலக அளவில் உணவு தட்டுப்பாடாக மாறும் என்றும் உணவு தட்டுப்பாட்டால் உலகம் பேரழிவை சந்திக்கும் எனவும் எச்சரித்தார். அதனை சமாளிக்க ஐநா அதிகாரிகள் சமாதான நடவடிக்கையை மேற்கொண்டு வருகிறார்கள் எனவும் தெரிவித்தார்.
எது எதெல்லாம் கொள்ளை நோய்க்கு யூஸ் பண்ணாங்களோ சேம் வேர்ட், ஆனால் அது யூஸ் பண்ணது ரெண்டாயிரத்தி பதினெட்டு, இது சொன்னது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ரெண்டுத்துக்கும் சேம் வேர்ட். ஆனால் அவங்க பர்டிகுலராக இப்படி தான் பேசணும்லாம் பேசல. கொள்ளை நோயால் உலகம் பேரழிவை சந்திக்கும் இவங்க சொல்றாங்க. உணவு தட்டுப்பட்டால் உலகம் மிகப்பெரிய பேரழிவை சந்திக்கும். இது வரைக்கும் உலகம் கண்டிராத மிகப்பெரியதான கொள்ளை நோய் வருகிறது. இது வரைக்கும் உலகம் பார்க்காத பேரழிவு வருகிறது. அதுக்கு நீங்க தயாரி மருந்து தயாரிக்கிறதுக்கு ரெடி ஆகுங்கன்றாங்க. இவங்க பணக்கார நாடுகளே ரெடி ஆகுங்கன்றாங்க. சேம் விஷயம். ரெண்டாவது முத்திரைக்கும் மூணாவது முத்திரைக்குமான ஒரு அடையாளம். அவங்க சொன்ன அதே காரியம் இப்போ பஞ்சத்துக்காக சொல்ல ஆரம்பிச்சாச்சு. எல்லா நாடுகளிலும் பஞ்சம் தலை விரிச்சு ஆடுது. இப்போ நம்ம நாடு ரொம்ப அழகாக சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, நாங்கள் இதெல்லாம் என்ன பண்ணிட்டோம், தாண்டிட்டோம், இங்கே பஞ்சம் வருவதற்கு என்ன இல்லை, வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இப்போ என்ன நடக்குதுன்னு பாருங்க. இது இவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க பாருங்க.
இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் சுமார் ஒன்பது கோடி இந்தியர்கள் பட்டினியால் பாதிக்கப்படுவார்கள் என ஆய்வு ஒன்றில் தெரிய வந்திருக்கிறது.
இது வந்து இவங்க சொன்னது. இது என்னன்னு பார்க்குறீங்களா? இப்போவே ஆந்திராவில் பஞ்சம் உச்சத்துக்கு போகிறதுனால குழந்தைய விற்று சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இது பேப்பர், இது எதுவுமே நம்ம நியூஸ் இல்லை, பேப்பரில் வந்த செய்தி. இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் நாம் முன்னேறிக்கிட்டு இருக்கிறோம், பொருளாதாரத்தில் அங்கே போயிட்டோம், உலக நாடுகள் நம்மை கண்டு பயப்படுகிறது, இதெல்லாம் பேசிக்கிட்டே வந்தாங்களா? இப்போ அவங்களே சேம் நிதி நிறுவனத்தில், அதாவது நிதி அமைச்சகத்திலிருந்து இப்போ அனௌன்ஸ்மெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியில் சொல்லியிருக்கிறாங்க, வர ஜூன் மாதத்துலேருந்து நம்முடைய பொருளாதாரம் என்ன ஆக போகுது? டவுன் ஆக போகுது, ஸ்லோ டவுன் ஆக போகுது. இதுலேருந்து காப்பாற்றுவதற்கு தேவையான நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்பவுமே நம்ம முதல்ல பார்க்கறதுக்கு எப்படி இருப்போம்? கோலியாத்து மாதிரி தான் இருப்போம். ஆனால் ஜெயிக்கிறதுனோ தாவீதா தான் இருக்கும். பார்க்கறதுக்கு ஜெயின்ட் மாதிரி நிற்கிறாங்க, ஒரு நாள் பொத்துன்னு கீழே விழுவாங்க. கொரோனாவில் அப்படி தான் சொன்னாங்க, நாம் கொரோனாவை வென்று விட்டோம் அப்படின்னாங்க. உலக நாடுகளுக்கெல்லாம் மருந்து ஏற்றுமதி பண்ண போகிறோம் அப்படின்னாங்க. கடைசியில் யாரும் பாதிக்கப்பட்டது? நாம் பெருமளவில் பாதிக்கப்பட்டோம். இப்போ பஞ்சமும் அதே இடத்துக்கு தான் வருது. வர ஜூன்லேருந்து பஞ்சம் உச்சநிலைக்கு என்ன செய்ய போகுது? போக போகுதுன்னு சொல்கிறாங்க. உணவு பற்றாக்குறை. அந்த ரெண்டாவது மூணாவது முத்திரை வந்து கோதுமையை பற்றியும் எண்ணெயை பற்றியும் தான் பேசுது, தராசை பிடிச்சதை பற்றி. இது முழுக்க முழுக்க எக்கானமியும் உணவு பற்றாக்குறை. இப்போ பஞ்சம் அதை பற்றி தான் போயிட்டு இருக்குது. நாம் அந்த மூணாவது முத்திரையோட காலத்துக்குள்ளே நுழைஞ்சிருக்கிறோம். இப்போ இனி போக போக உச்ச நிலையை அடையும். இதுல இருந்து நாம் என்ன செய்யணும்? இப்போ ரெண்டாவது முத்திரையில் நம்ம சான்ஸை மிஸ் பண்ணிட்டோம்ல, இதுலேருந்து என்ன செய்யணும்? இப்போ நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. இந்த பஞ்சம் எல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இப்போ நம்ம அதை கேட்ட உடனே உங்களுக்கு என்ன தோணும்னா, ஐயோ இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குதா, வரப்போதாமே. அப்புறம் போகும்போதே கணவர்கிட்ட என்ன சொல்லிடணும்? எப்பா நம்ம பத்து மூட்டை அரிசியை என்ன செய்வோம்? வாங்கிடுவோம். அப்புறம் ஒரு பத்து மூட்டை கோதுமை வாங்கிடுவோம், ஒரு ஐம்பது லிட்டரு எண்ணெயை வாங்கிடுவோம், கடனை உடனே வாங்கியாவது வச்சுருவோம், இருக்கிற நகையை விற்று வாங்குவோம், வச்சிருவோம்ப்பா, பின்னாடி சோத்திரத்தோடு நம்ம செலவு பண்ணுவோம், வாங்கிக்கலாம். ஆஹ, இங்கே சேர்த்து வைக்காதீங்க, வச்சா என்ன ஆகும்? இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு? பூச்சும் ஆமாம் புழுவும் அதை அரித்து போடும். அது கன்ஃபார்மாக இதில் நடக்கும். ஒருவேளை நீங்கள் சேர்த்து வச்ச தங்கத்துக்கு நடக்குதோ நடக்காதோ, ஆனால் இப்போ சேர்த்து வச்சீங்கன்னா கண்டிப்பாக பூச்சி என்ன வரும்? கன்ஃபார்மாக வரும். அப்போ நம்ம இதுலேருந்து என்ன செய்யணும் அப்படின்னா, முதல்ல நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது ஒன்று, இது உலகத்தில் நடக்க போகிறது, தேவ பிள்ளைகள் வீட்டில் இல்லை. அதுதான் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற மிக முக்கியமான வாக்குத்தத்தம். இஸ்ரவேல் முழுக்க வாதை வந்தும் பஞ்சம் வரும், மூணரை வருஷம் நடக்கும். ஆனா எலியா இருக்கிற வீட்டுக்குள் மாத்திரம் வாதை வராது. அங்கே எண்ணெயும் மாவும் குறைவுபடாதபடி கர்த்தர் பத்திரமாய் பாதுகாப்பார். ஆனா நம்ம வீட்டுல எலியா இருக்கணும், நாம எலியாவா இருக்கணும், நாம தேவனை கூட இருக்கணும். அதான் ரொம்ப முக்கியம். வீட்டுக்குள்ள பிக் பாஸும் வீட்டுக்குள்ள பாக்கியலட்சுமி இருந்தா உங்களுக்கு பாக்கியலட்சுமி யாருன்னு தெரியாதுல்ல? அவங்களுக்கு தெரியுது பாருங்க, சிரிக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு தெரியும் யாருன்னு பாக்கியலட்சுமி. ஆண்டவர் மாத்திரம் ஆறு மணிக்கு மேலே வந்தாருன்னா சபையில் எண்பது பர்சன்ட் வராது வருகையில். ஆண்டவர் வந்து நீங்கள் எல்லாம் போகணும்னா கர்த்தர் பதினோரு மணிக்கு மேலே வரணும் நைட். காலையில் அஞ்சு மணிக்குள்ளே வந்தால் தான் வருகையில் வருவீங்க. ஏன்னா சாயங்காலம் அஞ்சரை மணிக்கு மேலே நீங்களாம் எங்கே உட்காந்துருக்கீங்க? எங்கே உட்காந்துருக்கியா உங்களுக்கே தெரியும். கவனிச்சுக்கொள்ளுங்க. நம்ம வீட்டுக்குள்ளே யார் இருக்கணும்? கர்த்தர் இருக்கணும். ஆண்டவர் சொல்லும் போது தெளிவாக சொல்றாரு, யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காதபடிக்கு. ஏன் கலங்கக்கூடாது? ஏங்க இவ்வளோ பெரிய யுத்தம் வருது, ஏன் கலங்கக்கூடாது? அதெல்லாம் வெளியே வரும், உனக்கு வராது. எகிப்து முழுக்க வாதை வரும், அது இஸ்ரவேல் இருந்த கோசேன் நாட்டில் மாத்திரம் வராது. புரியுதா? இஸ்ரவேல் முழுக்க வாதை வரும், அது எலியா இருக்கிற வீட்டுக்குள் மட்டும் வராது. அதுதான் கர்த்தர் நமக்கு பண்ணுகிற வாக்குத்தத்தம். தேவ ஜனங்களுக்கு இது வராது. அப்பதான் தேவ ஜனங்களுக்கும் மற்றவங்களுக்கும் கர்த்தர் வித்தியாசத்தை உண்டாக்க முடியும். இங்க கர்த்தர் என் கூட இருக்கிறாருங்கிறத நீ எதை வச்சு நிரூபிப்பீங்க? உங்களுக்கு அது வராம இருந்தா தான் கர்த்தர் உங்க கூட இருக்கிறார் என்பது நிரூபணம். கர்த்தர் அந்த வித்தியாசத்தை தான் உண்டாக்க போகிறார். தேவ பிள்ளைகள் வீட்டில அப்பமும் எண்ணெயும் மாவும் குறைவுபடாமல் இருக்கும். கர்த்தர் அது பிள்ளைகளுக்கு கொடுத்த வாக்கு தத்தம், அது நிறைவேறும். ஆனால் வீட்டில் யார் இருக்கணும்? கர்த்தர் இருக்கணும். வீட்டுக்குள்ள மற்ற காரியங்கள் இருந்தா வராது. கணவன் வந்து நேரா வந்து twenty twenty W W F பார்க்கிறார். அவர் வர வரைக்கும் இந்த அம்மா உட்காந்து சீரியல் பார்க்குது. பையன் மொபைலில் வீடியோ கேம்ஸ் பார்க்குறான், இல்லைன்னா கார்ட்டூன் பார்க்குறான். ஆனா அப்பமும் எண்ணெயும் குறைவுபடாமல் இருக்கும். அப்பெல்லாம் இருக்காது, பஞ்சம் வரும். வீட்டில் கர்த்தர் இருந்தால் தான் வராது. பாருங்க, எலியா மூன்றரை வருஷம் மழை பெய்யாதுன்னு சொல்லிட்டாரு. சொன்ன எலியா சொல்லிட்டோம், ஆண்டவர் பார்த்து பாருன்ட்டு ஜாலியா ஊர் சுத்தல. அவரு அவர் என்ன பண்ணாராம் தெரியுமா? யாக்கோபு புஸ்தகம் கடைசி அதிகாரம் சொல்லுது, எலியா நம்மை போல பாடுள்ள மனுஷனா இருந்தும் கருத்தாய் ஜெபம் பண்ணினான். நான் சொல்லிட்டேன் மழை வராது, கர்த்தரும் கேட்டுட்டாரு, அங்க நடக்க ஆரம்பிச்சிருச்சு மழை வராம. ஆனாலும் நான் சும்மா இருக்க மாட்டேன், நான் ஜெபம் பண்ணி கொண்டே இருப்பேன். அப்பதான் கர்த்தர் ஒன்ன ஆசீர்வதிப்பார். ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. நீங்க ஜெபம் பண்றதுல ரெண்டு பிளஸிங் இருக்கு. ஒன்று, வரப்போகிற வாதையை தடுத்து நிறுத்துறது உங்க ஜெபத்துக்கு இருக்கு. ஒருவேளை கர்த்தர் திட்டம் பண்ணிட்டாரு அது நிக்காது அப்படின்னா நீங்க பண்ற ஜெபம் அதை காப்பாத்துதோ இல்லையோ, உலகத்தை காப்பாத்தோ இல்லையோ, அதுல இருந்து உங்களை மட்டுமாவது காப்பாத்தும். அதுக்கு தான் நீங்க ஜெபம் பண்ணணும். நம்ம ஜெபம் ஒய்டா இருக்கட்டும். ஆண்டவரே இந்த பஞ்சத்துல இருந்து நிறைய பேரை காப்பாத்துங்கன்னு ஜெபம் பண்ணுவோம். அந்த வாதை பஞ்சம் பெரிய அளவுல போகும்போது அது கேட்கப்படுதோ இல்லையோ, ஆனால் நீங்கள் ஜெபித்தது நிமித்தம் கர்த்தர் உங்களையாவது காப்பாற்றுவார். எசேக்கியேல் ஒன்பதாம் அதிகாரத்துல கர்த்தர் சொல்றாரு, தேசத்துல பெரிய அக்கிரமம் நடக்குது, ஆனா ஒரு கூட்டம் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்குது, ஒரு கூட்டம் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்ப நியாய தீர்ப்பு தொடங்கிருச்சு.
மூப்பன் இடத்துல தான் ஆரம்பின்னு சொல்லிட்டாரு. ஆனா ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்றாரு, பெருமூச்சு விட்டு அழுகிறவர்கள் மேலே நெற்றிகளில் அடையாளம் போடு.
நெற்றிகளில் அடையாளம் போடு.
ஏன்னா வாதை வரும்போது அவனை மட்டுமாவது காப்பாத்து. அவன் பண்ண ஜெபம் அவனை மட்டும் காப்பாத்திருச்சு. எல்லாரையும் காப்பாத்துதோ இல்லையோ, உங்களை மட்டுமாவது காப்பாத்தும். எல்லாரும் காப்பாற்றப்படணுங்கிறது எண்ணம். முடியாவிட்டால் அது நம்மை மட்டுமாவது, நம் குடும்பத்தை மட்டுமாவது, நம் பிள்ளைகளை மட்டுமாவது அது காப்பாற்றும். அதுக்கு தான் ஜெபம் பண்ண சொல்றோம். உட்கார்ந்து இது ஜெபிக்கிற காலம். பஞ்சம் நம் கண்களுக்கு முன்பாக கையளவு மேகம் அல்ல, தெளிவாய் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் டிவி, இன்னும் வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு அக்கிரமம், அநியாயம், தேவையில்லாத வாக்குவாதங்கள் எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு, ஆனா வாதை வந்தால் கர்த்தர் எங்களை காப்பாற்றுவார்னா இல்லை. நான் இப்பவும் சொல்றேன், கர்த்தர் நீதி உள்ள நியாயாதிபதி, உண்மை உள்ளவன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். ஒரு நீதிமான் கூட சாகணுங்கிறது கர்த்தருடைய திட்டம் கிடையவே கிடையாது. ஒரு துன்மார்க்கன் சாகிறதையே விரும்பாத ஆண்டவர் நீதிமான் சாகிறத விரும்பவே மாட்டார். அப்படின்னா நம்ம வீடுகளுக்குள்ள பஞ்சம் வர கர்த்தர் அனுமதி கொடுக்க மாட்டார். ஆனா வீடு கர்த்தருடையதா இருக்கணும். என்னதான் சங்காரத்தூதன் வந்தாலும் ஆட்டுக்குட்டியின் ரத்தம் இருந்தாதான் அந்த வீட்டுக்குள்ள வாதை வராது. நீ இஸ்ரவேலா இருந்துட்டு போ, மோசேவா கூட இருந்துட்டு போ, ஆனா வாசல்ல என்ன இருக்கணும்? ஆட்டுக்குட்டியின் ரத்தம் பூசப்பட்டிருக்கணும். அதே மாதிரி உங்க வீடுகளுக்குள்ள யார் இருக்கணும்? கர்த்தர் இருக்கணும், பரிசுத்த ஆவியானவர் இருக்கணும், வீட்டுக்குள்ள தேவனுடைய மகிமை இருக்கணும். அப்பதான் இது வராது. எல்லா விஷயத்தையும் செஞ்சுட்டு வரும்னா வரும், வேற வழியே கிடையாது. ரெண்டாவது, ஆண்டவர் இந்த பஞ்சத்துல நமக்கு சுவிசேஷம் சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க போறார். எப்படி வாய்ப்பு கொடுக்க போறார்? நான் நம்புறது இந்த வசனத்தை வச்சு நான் நம்புறேன். எப்படி வாய்ப்பு கொடுக்க போறாருன்னா, கர்த்தர் உங்களுக்கு ஆகார திரட்சியை கட்டளையிடுவார். உங்களுக்கு நிறைய கர்த்தர் கொடுப்பார். ஆனா எதுக்கு தெரியுமா? நீங்க சாப்பிட்டுட்டு மிச்ச மீதியை பீரோல வைக்கிறதுக்கு இல்லை, சாப்பிட்டுட்டு உனக்கு தெரிந்த எளியவர்களுக்கு கொடுப்பதற்கு. எளியவர்கள், இதன் மூலம் கிறிஸ்துவின் அன்பு எல்லா இடத்துக்கும் பரவப்போகுது. நீ சொல்ற சுவிசேஷம் அன்பு தான். தேவன் அன்பானவருங்கிறத நாம இதன் வழியா காட்ட போகிறோம். இது ஒரு நல்ல வாய்ப்பு. சோதோம்ல இருந்த பாவம் என்ன தெரியுமா? நம்ம எல்லாரும் சொல்லுவோம், ஓரின சேர்க்கை இருந்துச்சு, கர்த்தர் அவங்களை அழிச்சாரு. அதெல்லாம் உண்மை, அதெல்லாம் இருந்துச்சு. அதையும் தாண்டி கர்த்தர் அவங்களை அழிக்கிறதுக்கு இன்னொரு காரணமும் இருந்துச்சு. எசேக்கியேல் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்தை வாசிங்க. எசேக்கியேல் பதினாறு நாற்பத்தி ஒன்பதை வாசிங்க.
இதோ கெர்வமும் ஆகார திரட்சியும்
ஆ கர்வமும், நல்லா கவனிங்க, ஆகார திரட்சியும்
நிர்விசாரமான சாங்கோபங்கு கோபாங்கம் ஆகிய இவைகளே உன் சகோதரியான சோதோமின் அக்கிரமம்.
சாங்கோபமான இவைகளே சோதோமின் அக்கிரமம்.
இவைகளே அவளிடத்திலும் அவள் குமாரத்திகளிடத்திலும் இருந்தன.
ம் நல்லா கவனிங்க, ஆகார திரட்சி இருந்துச்சா?
சிறுமையும் எளிமையும் ஆனவனுடைய
ஆனா என்ன பாவம்னு கர்த்தர் சொல்ற பாருங்க, சிறுமையும் எளிமையுமானவனுடைய கையை அவள் பலப்படுத்தவில்லை.
எளிமையுமான கையை அவள் பலப்படுத்தவில்லை.
உங்ககிட்ட ஆகாரம் நிறைய இருக்குதுப்பா, ஆனா ஏழைகளுக்கு கொடுக்கல, எளியவருக்கு கொடுக்கல, எனக்கு எனக்கு எனக்குன்னு வச்சுக்கிறது. இந்த கடைசி காலத்துல திமோத்தேயுக்கு எழுதும் போது பவுல் சொல்றாரு, மனுஷர் எப்படி இருப்பாங்களா? தற்பிரியராயும் பணப்பிரியராயும். அப்படியே எல்லாம் எனக்கு தான், எனக்கு தான், என்னுடையது, யாருக்கும் கொடுக்கிற மனசு வர மாட்டேங்குது. கிறிஸ்தவத்தினுடைய அஸ்திவாரம் என்ன தெரியுமா? அடிப்படை வேர் என்ன தெரியுமா? அன்பு. அடுத்தவங்க தம்முடைய ஒரே பேரான குமாரனை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஆண்டவர் நரகத்துக்கு போறவங்களுக்கு கொடுக்கிற லிஸ்ட்ல மிக முக்கியமா மத்தேயுல சொல்றாரு, நான் பசியாய் இருந்தேன், நீங்கள் எனக்கு ஆகாரம் கொடுக்கவில்லை. நான் வஸ்திரம் இல்லாமல் இருந்தேன், நீங்கள் எனக்கு வஸ்திரம் கொடுக்கவில்லை. அவங்க கேட்கிறான், நீர் எப்பொழுது ஆகாரம் இல்லாமல் இருந்தீர்? இந்த எளியவர்களுக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள். இந்த பஞ்சத்தின் காலத்தில் அது வரப்போகுது. நீங்க தேடி போய் செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. உன் கண்ணுக்கு முன்னாடியே நிறைய பேர் பஞ்சத்தில் இருப்பாங்க. ஏன்னா எப்படி கொரோனா உலகம் முழுக்க வந்துச்சோ அதே மாதிரி உலகம் முழுக்க பஞ்சம் ஆரம்பிக்க போகுது. பசி என்பது எல்லாருக்கும் போது. கிறிஸ்தவர்கள், இந்துக்கள், இஸ்லாமியர்கள்லாம் கிடையாது, எல்லாருக்கும் போது. யார் பசியாய் இருந்தாலும் அவனுக்கு கொடுக்க வேண்டியது நம்முடைய. ஏன்னா ஆண்டவர் என்ன செய்யறாருன்னா, நல்லோர் மேலும் தீயோர் மேலும் மழையை வர்ஷிக்க பண்ணுகிறார். அவருக்கு பாகுபாடே கிடையாது. நாம் எல்லாருக்கும் கொடுக்கணும். அந்த பசி ஆற்றப்படும் போது அவன் உங்கள் மூலமாக கிறிஸ்துவின் அன்பை பார்க்க போகிறான். அவன் நினைப்பான், இந்த பஞ்சத்துல ஒருத்தன் என்னை போஷிக்கிறானே, இவனே இவ்வளவு அன்பாய் இருந்தால் இவன் தேவன் எப்பேற்பட்டவராக இருப்பார், இவனை அனுப்பின கர்த்தர் எப்பேற்பட்டவராக இருப்பார். நம் மூலமாக கர்த்தர் மகிமைப்பட போகிறார். உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்கறது உங்களுக்கு மட்டும் இல்லை. இப்பவும் சொல்றேன், இல்லை கொடுத்துட்டா நாளைக்கு என்னப்பா ஆகும்? இன்னைக்கு கொடுங்க, நாளைக்கு மன்னாவை கர்த்தர் தருவார். இன்னைக்கு காக்கா கொண்டு வந்து கொடுத்தா இன்னைக்கு சாப்பிட்டு திருப்தி ஆகுங்க, எடுத்து வைக்காதீங்க, நாளைக்கு காக்காவை கர்த்தர் அனுப்புவார். நீ கொடுத்துட்டினாலே போதும், கர்த்தர் பரலோகத்திலிருந்து நம்மை போஷிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஏழைக்கு இறங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான்னு வசனம் சொல்லுது. இதுதான் நம்ம காஸ்பல் சொல்ல போற மிக முக்கியமான காலம். தேவன் அன்பா இருக்கிறான்னு வெளிப்படுத்துறதுக்கான ஒரு பெரிய ஆசீர்வாதம் அல்லது பெரிய வாய்ப்பு நமக்கு வரப்போகுது. இப்போ பஞ்சம் வரப்போகுது உண்மை. ஐஎம்எஃப்பும் சொல்லிருச்சு, யூஎன் சொல்லுது, நம்ம கண்ணுக்கு முன்னாடி அடையாளங்கள் சொல்லுது. இது எல்லாத்துக்கும் மேல பைபிள் சொல்லியிருக்கு. அது சொன்ன காரியங்கள் அத்தனையும் நடக்கும். இப்போ நம்ம கண்ணுக்கு முன்னாடி நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வரப்போற பஞ்சத்தில் நம்மை கர்த்தர் போஷிக்க போகிறது நூறு சதவீதம் உண்மை. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா நம்ம கிட்ட கர்த்தர் எதிர்பார்க்கறது ஒரு ஊழியம். அந்த நமக்கு கிடைக்கிறதுல கொஞ்சத்தை எடுத்து என்ன செய்யணும்?
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.